இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த பைரவியோட சுயரூபத்தை ஒட்டு மொத்தமாக நம்ம இலக்கிய அடக்கணும்னு நினைக்கிறோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஒரு பக்கம் நம்ம கௌதமுக்கு முன்னிலையில் யாருமே உதவி பண்ண வராத நிலைமையில் நம்ம இலக்கியாவுக்கு கடவுளாக பார்த்து தாங்க திரும்ப இந்த ஒரு லாயர் வந்துட்டு உதவி பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம இலக்கியா கிட்டே இருக்கிற கிரெடிட் கார்ட்லேயும் அந்த ஒரு ஏடிஎம் கார்ட்லேயும் சுத்தமாக பணமும் இல்லை. அதே சமயம் இந்த வீட்டை விட்டு வெளியே வரும்போது இந்த அஞ்சலி திட்டம் போட்டு இவங்க கிட்டே இருக்கிற எல்லா நகையுமே வாங்கிட்டாங்க. கண்டிப்பாக இவங்க வெளியில் போனால் சோத்துக்கு சிங்கி தான் அடிக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமையில் தாங்க இவங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த லாயர் வந்து டிப்பியாச்சு நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் உதவி பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடுத்தபடியாக நான் இந்த எஸ்எஸ்கேவை எப்படியாச்சும் கோர்ட்டில் நிப்பாட்ட என்னுடைய மொத்த ஆதரவும் உங்களுக்கு தான் நான் தரப்போகிறேன் அப்படின்னு நம்ம இலக்கியாவோட மனசு தாழ்கிற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த இலக்கியாவுக்கு வந்துட்டு யாருமே உதவி பண்ணக்கூடாதுன்னு இந்த பைரவியும் அஞ்சலியும் திரும்ப சூழ்ச்சி பண்ணுறாங்க. அவங்க கொடுக்குற பணத்தை எப்படியாச்சும் தடுத்து நிப்பாட்டணும், இவங்க வந்துட்டு கண்டிப்பாக சோத்துக்கே வந்துட்டு தள்ளாடணும், அதுக்கப்புறம் திரும்ப நம்ம காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு என்னை வந்துட்டு எப்படியாச்சும் சேர்த்துக்காங்க இந்த ஒரு வீட்டில் அப்படின்ற நிலைமைக்கு வரணும், அப்புறம் நம்ம உயிர் பிச்சை போட்டு இவங்களுக்கு உதவி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தாங்க இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் நினச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஒரு ஜென்மத்தில் அது சாத்தியமே கிடையாது. ஏன்னா நம்ம இலக்கிய வந்துட்டு இவங்க கிட்டேயாச்சும் நிற்கிறதாவது இவங்களுடைய ஃப்ராடு வேலை எல்லாத்துக்கும் வந்துட்டு ஒரு முடிவு கட்டணும். அதே சமயம் இந்த தாக்ஷாயினியும் இந்த எஸ்எஸ்கேவும் நடத்திட்டு இருக்கிற இந்த ஒரு பிளானை வந்துட்டு கண்டிப்பாக கார்த்திக்கே தெரியப்படுத்தணும். ஏன்னா இவங்க நினச்சிட்டு இருக்காங்க கார்த்திக் வந்துட்டு ஒரு முட்டாள்தனமான விஷயம் பண்ணிட்டு இருக்கான், எப்படியோ இலக்கியாவும் கௌதமும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டான், அடுத்தபடி அவங்க கிட்ட இருக்கிற மொத்த சொத்து மதிப்பும் அந்த ஒரு பணத்தை வந்துட்டு நம்ம பேருக்கு மாற்றிக்கலாம் அப்படின்னு தாங்க இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு நினச்சிட்டு இருக்கான். ஆனால் இந்த ஒரு உண்மை தெரியாமல் முட்டாள்தனமான காரியத்தை இவங்க ரெண்டு பேருமே பண்ணிட்டு இருக்காங்க. எப்படியோ நம்ம இலக்கியா வந்துட்டு இப்போ சரியான சந்தர்ப்பத்தில் இந்த பேங்க்குக்கு போனாங்க இந்த ஒரு லாயரை சந்திக்க. அப்போதாங்க இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் பண்ணிட்டு இருக்கிற ஃப்ராடு வேலையை கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா அந்த ஒரு இரநூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் வந்துட்டு இப்போ நம்ம கார்த்திக் பேருக்கு தான் சேர்ந்துச்சு. அதில் வந்துட்டு நம்ம கௌ கார்த்திகே தெரியாமல் கொஞ்சம் பணத்தை வந்துட்டு ஏமாத்திடலாம் அப்படின்ற நோக்கத்தில் தாங்க இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் இந்த ஒரு பேங்க்குக்கே போயிருக்காங்க. இந்த ஒரு உண்மையுமே வந்துட்டு இப்போ நம்ம இலக்கியாவுக்கு தெரிய வந்ததுனால அடுத்தபடியாக கார்த்திக் வந்துட்டு கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேங்க. ஆனால் இந்த கார்த்திக் இருந்துக்கிட்டு இப்போ என்கிட்ட நீங்கள் வேஷம் போட்டு நாடகம் ஆடிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக என் பொண்டாட்டி வந்துட்டு எனக்கு எதிராக வந்துட்டு எந்த ஒரு விஷயமும் பண்ண மாட்டா, அவளுடைய நல்ல குணங்கள் எனக்கு தெரியும், நீ வந்துட்டு எதுக்கு இப்படி என்கிட்ட ட்ராமா போட்டு திரும்ப இந்த ஒரு வீட்டுக்குள்ளே என் மொத்த சொத்து மதிப்புக்கு உரிமை கொண்டாடலாம்னு நினைக்கிறீங்களா, போதும், இதுக்கு மேலே நீங்கள் ஏதாச்சும் பேசுனீங்க உங்களுக்கு மரியாதை கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கியோட மனசை வந்துட்டு புண் பண்ணுற மாதிரி தாங்க திரும்ப பேசுவான். ஆனால் இந்த கார்த்திக் வந்துட்டு ஏமாந்தாதான் பட்டாதான் திருந்துவான் அப்படின்றவங்க மட்டும் மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சில விஷயத்தில் நம்ம இலக்கியம் கௌதமா கார்த்திக் பக்கம் ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்தாங்க. ஆனால் அந்த கார்த்திகோட முட்டாள்தனமான காரியத்தில் அது எல்லாமே தோற்று தாங்க போக போகுது. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான.